அனைத்து சிவபக்தர்களுக்கும் வணக்கம். வருகிற டிசம்பர் மாதம் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கார்த்திகை தீபம் மிக சிறப்பாக கொண்டாட இருக்கிறது. அது சமயம் அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மாவும் உங்களை அனைத்து பக்தர்களும் அழைக்கிறாங்க. வாங்க அனைவரும் இந்த கார்த்திகை ஜி தீப ஒளியை வந்து பாருங்க. அந்த ஒளியை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு நன்மைகள் நடக்கும். தீராத கடன் பிரச்சனையா கண்டிப்பா தீர்த்து வைப்பார் அண்ணாமலையார். குழந்தை பாக்கியம் இல்லையா, கண்டிப்பா அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க. இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க பாத்தீங்களா, இந்த தீபத்துக்கு வாங்க. இந்த கூட்டம் எல்லாம் ஒண்ணு சேருது பாத்தீங்களா, அது போல கணவன் மனைவி ஒண்ணு சேருவீங்க. புரியுதுங்களா? உடம்புல தீராத நோயா இந்த தீபத்துக்கு வாங்க. அந்த ஜோதி பார்த்துட்டு போங்க. இங்கேருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ளே அந்த உடம்புலாம் சரியாயிரும். சரிங்களா? தொடர்ந்து வாங்க, வந்துக்கிட்டே இருங்க. புரியுதுங்களா? மன கஷ்டம், இந்த மனநோயின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் கூட வாங்க. எல்லாம் நிவர்த்தி ஆகும், சரியாகும். அண்ணாமலையார் முடியாத ஒன்றும் இல்லை, உண்ணாமலையா முடியாத ஒன்றும் இல்லை. அதாவது டாக்டரால முடியாது, தெய்வத்தால முடியும்னு சொல்றாங்கல்ல, அது போல அந்த தீபத்தால முடியும். எல்லாரும் வாங்க, வந்து அண்ணாமலையை தரிசனம் பண்ணிட்டு போங்க. அந்த தீபத்தை மட்டும் பார்த்துட்டு போங்க. ஓம் நமச்சிவாயா.